வணக்கம். தமிழன் செய்திகள். தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா கலையரங்கில் கல்லூரி முதல்வர் அருட் சகோதரி ஜெஸ்ஸி பெர்னாண்டோ தலைமையில் கல்லூரி செயலர் அருட் சகோதரி சிஃபானா அவர்கள் முன்னிலையில் அடைக்கலாபுரம் செயின்ட் ஜோசப் ஆதரவற்றோர் இல்ல இயக்குனர் அருட்தந்தை பிரமில்டன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஏழை குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் நலத்திட்டம் வழங்கி கிறிஸ்துமஸ் பிறப்பு செய்தி வழங்கினார். நிகழ்வில் துணை முதல்வர் அருட் சகோதரி எழிலரசி மற்றும் அருட் சகோதரி ஜோஸ்பின் ஜெயராணி மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். அம்பேத்கரை அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பல்வேறு அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே அருந்ததி கட்சி சார்பில் அதன் தலைவர் புருஷோத்தமன் தலைமையில் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அபயம் அமைப்பின் நிறுவனர் லெமூரியர் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகி ஜீவ சரவணன், அம்பேத்கர் பகுத்தறிவு இளைஞர் இயக்க நிர்வாகி மணி, அருந்ததி கட்சி நிர்வாகிகள் ஏழுமலை சங்கர், பெருங்குடி மோகன், குணசுந்தரம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் அருகே கிராமப்புற பள்ளி மாணவ மாணவிகள் கல்வியை மேற்கொள்வதற்காக பதினாறு லட்சம் மதிப்பிலான பேருந்தை அரசு உதவி பெறும் பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள் வழங்கினர். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி பேரூராட்சி பகுதியில் தம்பித்தோட்டம் உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இந்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் பதினாறு லட்சம் மதிப்பிலான புதிய மினி பேருந்தை பள்ளிக்கு வழங்கினர். இதையடுத்து அனைவரும் ஒருவருக்கொருவர் கை குலுக்கியும் கட்டி தழுவிக்கொண்டும் கண் கலங்கியபடி தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் முப்பத்தாறு ஆண்டுகள் கழித்து சந்தித்த முன்னாள் மாணவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். திருவாரூரில் சிலம்ப கலையில் சிறந்து விளங்கும் சிறுவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. திருவாரூர் அருகே உள்ள சேந்தமங்கலத்தில் இயங்கி வரும் ஐஎஸ்ஆர் மார்ஷியல் அகாடமி என்கிற தனியார் தற்காப்பு கலை பயிற்சியகத்தில் வெற்றிமாறன், தனுஷ், கவிப்பிரியன் ஆகியோர் பாரம்பரிய கலையான சிலம்ப கலையை ஆர்வமுடன் கற்று வருகின்றனர். மேலும் சமீபத்தில் சென்னை ஒய்எம்சிஏ மைதானத்தில் தமிழ்நாடு உலக சாதனையாளர்கள் மேம்பாட்டுக் கழக மாணவர் பிரிவு சார்பில் நடைபெற்ற அமைச்சர் தாமோ அன்பரசன் துவக்கி வைத்த மாரத்தான் என்கிற ஐந்து கிலோமீட்டர் தூரம் சிலம்பம் சுற்றியபடி ஓடும் உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சாதனை படைத்து திரும்பியுள்ளனர்.
பொழிச்சலூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பொழிச்சலூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் ஜே மணி ஜெயமோகன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல் குமார் பங்கேற்று கண் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்து எழுபத்தைந்திற்கும் மேற்பட்டோருக்கு இலவச கண்ணாடிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சங்கர், தம்பி ராஜா, ராஜகுமாரன், சுரா ரவி, அரவிந்த், பார்த்திபன், மணிகண்டன், ஜான், தேசகுமார், கார்த்திக், சந்துரு, பிரதீப் குமார், வினோத்குமார் மற்றும் இந்துமதி, நந்தினி உட்பட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரியில் மன்னர் வெங்கலராஜனுக்கு சிலை வைக்க கோரி இந்து தமிழர் கட்சியினர் நாகர்கோயிலில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். நாகர்கோயிலில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்து தமிழர் கட்சியினர் இன்று மனு அளித்தனர். அந்த மனுவில் பெருந்தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்ட நீர் ஓடைகளுக்கு வெங்கலராஜன் பெயரை அமைக்க வேண்டும் எனவும் மனு அளித்தனர். மேலும் மன்னரின் புகழ் உலகறிய செய்ய கன்னியாகுமரியில் அவருக்கு முழு உருவ வெண்கல சிலை அமைக்க வேண்டும் எனவும் மனு அளித்தனர். கீரனூரில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய திமுக சார்பில் குதிரை மாட்டு வண்டி பந்தயம் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் தொடங்கி வைத்தார். கீரனூர் ஒடுக்கம்பட்டி ரோட்டில் மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயங்கள் நடைபெற்றது. இதில் நான்கு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த பந்தயத்தில் வெவ்வேறு மாவட்டங்களை சேர்ந்த குதிரை மற்றும் மாட்டு வண்டிகளுடன் வீரர்கள் கலந்து கொண்டு போட்டியிட்டனர். முன்னதாக போட்டியினை மாநகர செயலாளர் செந்தில் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் தொடங்கி வைத்தனர். மேற்கோடு பகுதியில் நடந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் ஏராளமான குழந்தைகள் கலந்து கொண்டு ஆடல் பாடல்கள் பாடி சிறப்பித்தனர். மேற்கோடு பகுதியில் நடந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் ஏராளமான குழந்தைகள் கலந்து கொண்டு ஆடல் பாடல்கள் பாடி சிறப்பித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சியில் செயல்பட்டு வரும் இந்திய அரிய மணல் ஆலையை விரிவுபடுத்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதால் அதனை செயல்படுத்த விட மாட்டோம் என எம்பி விஜய் வசந்த் நாகர்கோயிலில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி பகுதியில் செயல்பட்டு வரும் இந்திய அரிய மணல் ஆலையை விரிவுபடுத்த மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. மேலும் கடலோர மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் இந்திய அரிய மணல் ஆலையை விரிவுபடுத்த எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். எனவே மக்களின் விருப்பத்திற்கு மாறாக அந்த ஆலையை விரிவுபடுத்த விட மாட்டோம், இதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என பாராளுமன்றத்திலும் வலியுறுத்துவோம் என்று கூறினார். திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் விடுமுறை மற்றும் பண்டிகை காலம் என்பதனால் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. திற்பரப்பு அருவியில் தினமும் ஏராளமான உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த ஏராளமான மக்கள் தினமும் வந்து குளித்துவிட்டு செல்வது வழக்கம். மேலும் இங்கு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பூங்காக்கள், சிறுவர் நீச்சல் குளம் போன்றவை உள்ளது. மேலும் பெரிய சுற்றுலா தலங்களில் உள்ளது போன்ற நவீன தங்கும் விடுதிகள், ரெசார்ட்கள் உள்ளதால் வெளியூர்களிலிருந்து விடுமுறையை கழிக்க வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது.
தாராபுரத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகளுடன் வட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டாட்சியர் திரவியம் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தை குறித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாகி பாலசுப்ரமணியம் பேசும்பொழுது, இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று பொதுப்பணித்துறை, நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து தண்ணீர் வருவதற்கு ஏற்பாடு செய்ய அறிவுறுத்தினார் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சுப்பிரமணி, முருகேசன், ஐயப்பன், யாழினி உடனிருந்தனர். கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கோவையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முழுவதும் துப்பாக்கி ஏந்திய போலீசார் என மொத்தமுள்ள நான்கு நுழைவாயில்களிலும் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் நீதிமன்றத்திற்கு உள்ளே வரும் நபர்கள் மற்றும் வெளியே செல்லும் நபர்கள் என அனைவரும் பாதுகாப்பு சோதனைக்கு பின்னரே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் பொங்கல் பரிசு தொகுப்பு விற்பனையை தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ பொங்கல் சிறப்பு தொகுப்பு விற்பனையை பயனாளிகளுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். நூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் தொகுப்பில் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, ஆவின், நெய், பாசிப்பருப்பு, உலர் திராட்சை, சிறிய பை உட்பட பொருட்கள் உள்ளது. இதேபோன்று நானூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் தொகுப்பில் இருபது வகையான மளிகை பொருட்களும், தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ரூபாய் பொங்கல் தொகுப்பில் இருபத்தைந்து வகையான மளிகை பொருட்களும் வைக்கப்பட்டுள்ளது. வேட்டைக்காரன் புதூர் மழலையர் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருகே உள்ள வேட்டைக்காரன் புதூர் கிராமத்தில் கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஐஸ்மார்ட் மழலையர் பள்ளி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் எஸ் முரளிகிருஷ்ணன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். கன்னியாகுமரி மாவட்டம் தென் தாமரை குளத்தில் பதினாறாவது ஆணழகன் போட்டி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் தென் தாமரை குளத்தில் லயன் குரூப்ஸ் நடத்திய பதினாறாவது ஆணழகன் போட்டி நடைபெற்றது. இதில் ஐம்பது கிலோ முதல் எண்பது கிலோ எடை பிரிவு கொண்ட போட்டிகள் எட்டு பிரிவுகளாக நடந்தது. இதில் பங்கேற்ற ஆண்கள் தங்கள் கட்டுமஸ்தான உடலை ஒவ்வொரு பாகங்களாக காண்பித்து திறமையை வெளிப்படுத்தினர். இந்த ஆணழகன் போட்டியில் லயன் குரூப் தலைவர் ஆல்பர்ட் பண்ணையார், செயலாளர் சவுந்தரராஜன், பொருளாளர் பாபு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலம் டோல்கேட்டில் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரோட்டில் அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சேலம் மாவட்டம் அடுத்த மேட்டுப்பட்டி டோல்கேட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் திடீரென்று தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் போராட்டம் அசோக் தலைமையில் நடைபெற்றது. இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து ஃபேஷன் சாவடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதில் காவல்துறையினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கோவையில் ரோட்டரி கிளப் ஆஃப் சவுத் சார்பாக மாவட்ட அளவிலான இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. கோவையில் ரோட்டரி கிளப் ஆஃப் சவுத் சார்பாக மாவட்ட அளவிலான இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் கோவை, திருப்பூர், உடுமலை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். மேலும் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மூவாயிரத்து இருநூத்தோரு மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தரவடிவேலு கலந்து கொண்டு பரிசுகளும் கோப்பைகளை வழங்கினார். அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பக் கோரி பட்டதாரி ஆசிரியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பக் கோரி பட்டதாரி ஆசிரியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கான கலந்தாய்வு நடத்தி பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என கடலூர் மாவட்ட ஆட்சியர் சி பி ஆதித்யா செந்தில்குமாரிடம் மனு அளித்தனர். கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் எம்பி உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் இயக்க நிர்வாகிகள் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு சென்று தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியை வரவேற்றனர். அருமனை கிறிஸ்துவ இயக்கம் சார்பில் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தலைமையில் நடைபெறும் இருபத்தி ஏழாவது கிறிஸ்துமஸ் ஆண்டு விழா மற்றும் சமூக நல்லிணக்க மாநாடு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியை கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் எம்பி உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் இயக்க நிர்வாகிகள் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு சென்று வரவேற்றனர். மரக்காணம் பகுதியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் சந்தைத்தோப்பு பகுதியை சேர்ந்த கணேசன் என்பவரின் மகன்களான லோகேஷ், இரட்டை சகோதரர்களான விக்ரம், சூர்யா ஆகிய மூன்று பேரும் நேற்று மாலை கடல் முகத்துவார பகுதிகளான பக்கிங்காம் கால்வாயில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது லோகேஷ் பக்கிங்காம் கால்வாயில் தவறி தண்ணீருக்குள் விழுந்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மற்ற இருவரும் அண்ணனை காப்பாற்ற பக்கிங்காம் கால்வாய்க்குள் அடுத்தடுத்து குதித்தனர். இதில் சகோதரர்கள் மூன்று பேரும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தனர். இதனிடையே ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் மரக்காணம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் நகராட்சி அலுவலகத்தில் நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் நகராட்சி அலுவலகத்தில் நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. இதில் நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய திமுக, அதிமுக என அனைத்து கவுன்சிலர்களும் அண்மையில் தாக்கிய பெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் நகர பகுதியில் அனைத்து வார்டுகளிலும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இது பற்றி நகரமன்ற தலைவர், கமிஷனர் ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கோவை அரசு மருத்துவமனை முன்பு டிரான்ஸ்பார்மர் மீது தற்கொலைக்கு முயன்ற போதை ஆசாமியின் வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவை அரசு மருத்துவமனை முன்பு உள்ள டிரான்ஸ்பார்மரின் மேலே மீது போதையில் இருந்த நபர் ஒருவர் ஏறி மேல் சட்டையின்றி தற்கொலைக்கு முயல்வதாக தெரிவித்தார். இதனை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரேஸ்கோர்ஸ் போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கீழே இறங்க செய்தனர். தொடர்ந்து அவரை காவல்துறையினர் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேர பரபரப்பு ஏற்பட்டது. தென்காசியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை Tamilan TV மூலம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் தெரிவித்துக் கொண்டார். தென்காசியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை Tamilan TV மூலம் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் தெரிவித்துக் கொண்டார். நாமக்கல் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறுமிகளுக்கு கைக்கடிகாரத்தை ஆட்சியர் உமா பரிசாக வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் செல்லம்பட்டியை சேர்ந்தவர் சக்திவேல் யோகேஸ்வரி தம்பதியர். இவர்களது இளைய மகள் சக்தி செல்லம்மாள். இவர் சென்னையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். இவர் இன்று தனது சகோதரர் சௌதருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தார். அப்பொழுது தனக்கு அரசு சார்பில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் கண் கண்ணாடி மற்றும் ஊன்றுகோல் வழங்க வேண்டுமென ஆட்சியர் உமாவிடம் கோரிக்கை விடுத்தார். அதனையடுத்து உடனடியாக அவருக்கு கண் கண்ணாடி மற்றும் ஊன்றுகோலை ஆட்சியர் உமா வழங்கியதோடு கடிகாரம் ஒன்றையும் பரிசாக வழங்கினார். நாமக்கல் அடுத்த பரமத்தியில் உள்ள தாலுகா லாரி சங்க அலுவலகத்தில் மாநில லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் முப்பத்து மூன்றாவது பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் தன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் அடுத்த பரமத்தியில் உள்ள தாலுகா லாரி சங்க அலுவலகத்தில் மாநில லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் முப்பத்து மூன்றாவது பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் தன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதும் இருந்து லாரி சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின் மாநில தலைவர் தன்ராஜ் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை தமிழக அரசு வரும் ஜனவரி இருபத்தாறாம் தேதிக்குள் தீர்வு காணவில்லை என்றால் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி செயற்குழு கூட்டம் கூடி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவிக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். ராசிபுரத்தில் ஐந்து லட்சம் மதிப்புள்ள இரண்டு சந்தன மரத்தை வெட்டி கடத்திய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள ரவி என்பவரின் நிலத்தில் இரண்டு சந்தன மரத்தை இரவோடு இரவாக மர்ம கும்பல் வெட்டி கடத்தியதாக புகார் வந்தது. புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த ஆயில்பட்டி காவல்துறையினர் சந்தன மரத்தை வெட்டி திருடி சென்ற அடையாளம் தெரியாத மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். நாமக்கல்லில் போதை ஆசாமியை வெளுத்து வாங்கிய டீ கடை பெண் உரிமையாளரின் செல்போன் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் அடுத்துள்ள பொம்மைக்குட்டை மேடு பகுதியில் பார்வதி என்பவர் டீ கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் டீ குடிக்க வந்த மர்ம நபர் ஒருவர் சாலையை ஆக்கிரமித்தவாறு தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்தியுள்ளார். இந்நிலையில் கடையின் உரிமையாளர் பார்வதி இருசக்கர வாகனத்தை ஓரமாக நிறுத்துங்கள் என அறிவுறுத்தியுள்ளார். ஆனால் மது போதையில் இருந்த நபர் டீ கடை உரிமையாளர் பார்வதியை தகாத வார்த்தைகளால் பேசியதுடன் அடிப்பதற்காக பாய்ந்துள்ளார். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த கடையின் உரிமையாளர் மற்றும் ஊழியர்கள் மது போதையில் இருந்த இளைஞரை வெளுத்து வாங்கினர். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாமக்கல்லில் பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனருக்கான பிடி பிஆர்டிஇ கலந்தாய்வினை உடனே நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். நாமக்கல்லில் பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனருக்கான பிடி பிஆர்டிஇ கலந்தாய்வினை உடனே நடத்த கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையில் ஆசிரியர்களின் குடும்ப வாழ்வாதாரம் கருதி பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனருக்கான பிடி பிஆர்டிஇக்கான கலந்தாய்வை உடனே நடத்துவதற்கும் பணி நியமன ஆணையை வழங்குவதற்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கு தமிழக முதல்வர் பரிந்துரை செய்ய கோரிக்கை அளித்து பேட்டியளித்தனர். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே ஆ வாழவந்தியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் தற்கொலை செய்து கொண்டதற்கு முன்னெடுத்த வீடியோ வெளியாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே ஆ வாழவந்தியில் கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஒரே குடும்பத்தை சேர்ந்த செல்வராஜ், இவரது மனைவி பூங்கொடி, இவர்களது மகன் சுரேந்தர் ஆகியோர் வீட்டில் தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டனர். இந்நிலையில் சுரேந்தர் மனைவி ஸ்னேகா குடும்பத்தினர் கொடுத்த டார்ச்சரால் தான் சுரேந்தர் குடும்பத்தினர் தற்கொலை செய்து கொண்டதாக சுரேந்தரின் சித்தி முத்துலட்சுமி மற்றும் உறவினர்கள் எஸ்பி அலுவலகத்தில் ஆடி வீடியோ ஆதாரத்துடன் புகார் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டங்கள் களை கட்ட தொடங்கியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டங்கள் களை கட்ட தொடங்கியுள்ளது. இந்நிலையில் சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து புதிய வரவாக கிறிஸ்துமஸ் ஸ்டார்ஸ், கிறிஸ்துமஸ் மரம் உள்ளிட்ட அலங்கார பொருட்கள் வந்து குவிந்துள்ளது. பிளாஸ்டிக் ஸ்டார்களுக்கு மாற்றாக சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுத்தாத பேப்பர் ஸ்டார்களை பொதுமக்கள் அதிகளவில் வாங்கி செல்கின்றனர். காஞ்சிபுரத்தில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் பயிற்சி பட்டறை மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட அண்ணா திமுக சார்பில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஏற்பாட்டில் ஒரிக்கை தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் வழக்கறிஞர் கௌதம் காமராஜ் தலைமையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் முன்னிலையில் நடைபெற பயிற்சி பட்டறை மற்றும் ஆலோசனை கூட்டத்தில் மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் we we are Raj Sathyan கலந்து கொண்டு தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். கோவையை மையமாக கொண்டு இயங்கி வரும் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பாக ஆண்டுதோறும் வழங்கப்படும் விஷ்ணுபுரம் விருது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விருது எழுத்தாளர் இரா முருகனுக்கு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் வழங்கப்பட்டது. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கன்னட எழுத்தாளர் விவேக் மற்றும் எழுத்தாளர்கள் ஜெயமோகன், கோபாலகிருஷ்ணன், ரம்யா உள்ளிட்டோர் பங்கேற்று இரா முருகன் இதுவரை எழுதிய எழுத்துக்கள் மற்றும் அவரது புத்தகங்கள் குறித்து சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து எழுத்தாளர் இரா முருகன் எழுதிய முப்பட்டை கண்ணாடியின் உலகம் எனும் புத்தகத்தின் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது.
களியக்காவிளை அருகே திருத்துவபுரம் பகுதியில் அமைந்துள்ள கிரவுன் நிறுவனத்தின் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்தை சினி தொடங்கி வைத்தார். களியக்காவிளை அருகே திருத்துவபுரம் பகுதியில் அமைந்துள்ளது கிரவுன் நிறுவனத்தின் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்ட நிகழ்ச்சியில் திருமணமானவர்களுக்கும் திருமணமாகாதவர்களுக்குமான வடமிழுக்கும் போட்டி நடைபெற்றது. இதில் திருமணமானவர்கள் வெற்றி பெற்றனர். நிகழ்ச்சியை சினி தொடங்கி வைத்தார். தாப்பழூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் மற்றும் கழக அரசின் சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் கழக அரசின் சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோ கா கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் தலைமை கழக சொற்பொழிவாளர் சேர்க்காடு கென்னடி, இளம் பேச்சாளர் சந்தான லட்சுமி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். சிவகங்கை மாவட்டத்தில் தனியார் சிட்ஃபண்ட் கட்டிய பணத்தை திருப்பி தரவில்லை என்று ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் ஜெகநாதன் சிட்ஃபண்ட் உள்ளது. இந்த சிட்ஃபண்டில் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை பொதுமக்களிடமிருந்து சீட்டு பிடித்து தொகைகள் வழங்கப்படும் என்று விளம்பரம் செய்து சீட்டு பிடித்து வந்துள்ளனர். இந்நிலையில் காரைக்குடியில் தனியார் ஆம்னி உரிமையாளர் அந்தோனி லாரன்ஸ் என்பவர் கூறும்பொழுது நாற்பது லட்சம் ரூபாய் சீட்டு போட்டுள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை சீட்டு நிறுவனம் தருவதாக கூறியதாகவும் ஆனால் பணத்தை தற்போது தர மறுக்கிறார்கள் என்றும் காவல்துறையினரிடம் ஆம்னி பேருந்து உரிமையாளர் அந்தோனி லாரன்ஸ் புகார் அளித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சியில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சியில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மாவட்ட பிரதிநிதி ஆர் மாரி தலைமையில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட செயலாளர் we Somasundaram, Walajabad ப கணேசன், காஞ்சி பன்னீர்செல்வம் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கினர். இதில் படப்பை கழக நிர்வாகிகள் மோகன்ராஜ், வழக்கறிஞர் ராஜேந்திரன், குப்புசாமி, கமலக்கண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை ராயபுரத்தில் தசை கூட்டு கோளாறுகளுக்கான தடுப்பு மற்றும் ஒழுங்குமுறை சிகிச்சைக்கான சமீபத்திய முயற்சிகள் குறித்த இரண்டு நாள் பயிலரங்கம் இன்று துவங்கியது. சென்னை ராயபுரத்தில் உள்ள மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் வட்டார யுனானி மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தில் இன்று தசைக்கூட்டு கோளாறுகளுக்கான தடுப்பு மற்றும் ஒழுங்குமுறை சிகிச்சைக்கான சமீபத்திய முயற்சிகள் குறித்த இரண்டு நாள் பயிலரங்கம் இன்று துவங்கியது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் வட்டார யுனானி ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணைவேந்தர் டாக்டர் கபருதீன் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு மத்திய யுனானி ஆராய்ச்சி கழகத்தின் பொது இயக்குநர் டாக்டர் ஜாகிர் அஹ்மத் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி, பேராசிரியர் முத்துக்குமார் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வேல்ராஜ் கலந்து கொண்டனர்.
Anti corruption vigilance council of India அமைப்பின் பயிற்சி முகாம் மற்றும் சிறந்த தலைவர்களுக்கான கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டத்தில் anti corruption vigilance council of India அமைப்பின் பயிற்சி முகாம் மற்றும் சிறந்த தலைவர்களுக்கான கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வை திருப்ப திருப்பூர் மாவட்ட தலைவர் திரு சிவகுமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக anti corruption vigilance council of இந்தியாவின் தேசிய தலைவர் திரு சாம்பிரகாஷ் மற்றும் சிஎஸ் மற்றும் சிஎஸ்சிஐடி சேலம் ரேஞ்ச் துணை கண்காணிப்பாளர் திரு வடிவேல் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மானாமதுரை அரசு உயர்நிலைப் பள்ளியில் அரையாண்டு தேர்வு விடைத்தாள்கள் எடைக்கு போடப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை கல்குறிச்சியில் அரசு உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் பள்ளியில் இருந்த பழைய பொருட்களை எடைக்கு போடுவதற்காக டாடா ஏஸ் சரக்கு வாகனத்தில் முப்பத்தி இரண்டு மூட்டை புத்தகம் மற்றும் நோட்டுகள் ஏற்றியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று பள்ளிக்கு வந்த ஆசிரியர்கள் விடைத்தாள்களை சரிபார்க்கும் பொழுது அதில் தமிழ், கணிதம் பாட விடைத்தாள்கள் காணாமல் போனது தெரிய வந்தது. இதனிடையே தவறுதலாக எடைக்கு அனுப்பப்பட்ட மூட்டைகளில் கொண்டு சென்றது தெரிய வரவே விடைத்தாள்களை கைப்பற்றி பள்ளிக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். எனவே தலைமை ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. ஈரோட்டில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுகவினர் மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். ஈரோட்டில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் ஹரிபாஸ்கர் அறிவுறுத்தலின்படி எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு அதிமுகவினர் மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் செல்வம், கிளை செயலாளர்கள் முருகேசன், சேகர், மதியரசன், சம்பத்குமார் மற்றும் மாறன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஊத்தங்கரையில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அதியமான் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு குழுவின் சார்பாக போதையில்லா சமுதாயத்தை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி திங்கட்கிழமை நடைபெற்றது. பேரணியை காவல் உதவி ஆய்வாளர் சாந்தசீலன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் அதியமான் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் முனைவர் சீனி திருமால் முருகன், கல்லூரியின் செயலர் சோபா திருமால் முருகன் மற்றும் பேராசிரியர்கள், நாட்டு நலப்பணித்திட்ட மாணவிகள், இளைஞர் செஞ்சிலுவை சங்க மாணவிகள் என இருநூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். கோவை துடியலூர் அருகே வரப்பாளையம் பன்னிமடை பகுதியில் பெண் காட்டு யானை உயிரிழந்த நிலையில் உயிரிழப்புக்கான காரணம் குறித்து வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாவட்டம் துடியலூர் அருகே பன்னிமடை வரப்பாளையம் சாலையில் வனப்பகுதியில் இருந்து நேற்றிரவு வெளியே வந்த யானை கூட்டத்தை வனப்பணியாளர்கள் மற்றும் இரவு ரோந்து குழுவினர் திருப்பி அனுப்பினர். அப்பொழுது அருகிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தனியார் நிலத்தில் பெண் யானை இறந்து கிடந்ததை பார்த்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்திலேயே வனப்பணியாளர்கள் மற்றும் வன கால்நடை அலுவலர், மாவட்ட வன அலுவலர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு நடத்தி பிரேத பரிசோதனைக்காக ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக தந்தை பெரியார் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாவட்ட அவைத்தலைவர் தட்டரஹள்ளி நாகராஜ் தலைமையில் தந்தை பெரியார் அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில விவசாய அணி துணை செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி, சாவித்திரிமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் கதிரவன், நகர செயலாளர் நவாப், ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தன், தனசேகர், தேங்காய் சுப்பிரமணி, ராஜேந்திரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நம்பியூர் பேருந்து நிலையத்தில் தமிழக முதல்வர் பொற்கால ஆட்சியில் மாவட்ட செயலாளர் என் நல்லசிவம் ஏற்பாட்டில் கிறிஸ்துமஸ் ஊர்வலம் நடைபெற்றது. நம்பியூர் பேருந்து நிலையத்தில் தமிழக முதல்வர் பொற்கால ஆட்சியில் மாவட்ட செயலாளர் என் நல்லசிவம் ஏற்பாட்டில் கிறிஸ்துமஸ் ஊர்வலம் நடைபெற்றது. இதில் மாவட்ட சிறுபான்மை அணி நலப்பிரிவு துணைத் தலைவர் ப அல்லா பிச்சை அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து சிறப்புரையாற்றினார் மற்றும் கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இதில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கீதா முரளி, மாவட்ட கலை இலக்கிய பேரவை துணை அமைப்பாளர் கே வி முருகசாமி, கிறிஸ்துவ பெருமக்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த திருமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட ஒன்றிய நிதியிலிருந்து சுமார் முப்பது லட்சம் மதிப்புள்ள பொது சுகாதார வளாகத்தை எஸ் டி கருணாநிதி மற்றும் செயலாளர் கோபால் ஆகியோர் திறந்து வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த திருமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட ஒன்றிய நிதியிலிருந்து சுமார் முப்பது லட்சம் மதிப்புள்ள பொது சுகாதார வளாகத்தை எஸ் டி கருணாநிதி மற்றும் செயலாளர் கோபால் ஆகியோர் திறந்து வைத்தனர். இதில் திருமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் நரேஷ், காங்கிரஸ் பிரதிநிதி நிக்கோலஸ், ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் பவானி மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். சென்னை கோட்டூர்புரத்தில் அமைந்துள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் குழந்தை கவிஞர் வள்ளியப்பன் நூற்றாண்டின் நினைவாக நிவேதிகா பதிப்பகம் ஊருணி வாசகர் வட்டகம் நடத்தும் முப்பது சிறார் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. சென்னை கோட்டூர்புரத்தில் அமைந்துள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகரங்கில் குழந்தை கவிஞர் வள்ளியப்பன் நூற்றாண்டின் நினைவாக நிவேதிகா பதிப்பகம் ஊருணி வாசகர் வட்டம் நடத்தும் முப்பது சிறார் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொடக்கமாக திருமதி தேவகி ராமலிங்கம் வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து டாக்டர் ப பெருமாள் முப்பது சிறார் நூல்கள் மற்றும் சிறகடிக்கும் பூக்கள் நூல்களை வெளியிட்டார். இதை திரைப்பட இயக்குனர் யார்கண்ணன் பெற்றுக்கொண்டார். நிகழ்விற்கு தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தலைவர் டி எஸ் ஆர் சுபாஷ் மற்றும் பாரதி மணியன், பாஸ்கரன், ரவி, அமுதா, பாலகிருஷ்ணன், திருப்பூர் கிருஷ்ணன், கோபிநாதன், விசாகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.